நம்ம தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜயனுடைய கட்சியோட முதல் மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி சார் அறிவிச்சிருக்காங்க. அதற்காக ஒரு அனுமதி கடிதத்தையும் நம்ம விழுப்புரம் எஸ்பி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அவர்கிட்டேருந்து ஒரு சாதகமான பதில் வரலையாம். அதனால என்ன ஏதுன்னு ஒரு குழப்பத்திலே இருக்காங்க கட்சி நிர்வாகிகள். இன்னும் 20 நாள் தான் இருக்குது, ஏற்பாடெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு விசாரிச்சாக்க, ஆக்சுவலாக அந்த மாநாட்டு நடைபெற இருக்கிற அந்த விக்கிரவாண்டி இடம் வந்து இந்த ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர்லேயே இருக்காம். ஆக்சுவலாக அந்த மாதிரி 300 மீட்டரில் இருந்ததுன்னா என்ன ஆகும், 2014 தேமுதிக சார்பில் ஊழல் எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நம்ம இறஞ்சிக்கிட்ட நடத்துனாங்க, உளுந்தூர்பேட்டை அடுத்து இறஞ்சியில். அப்போ வந்து எக்கச்சக்கமான போக்குவரத்து நெரிசலாகி பயங்கரமாக பப்ளிக் அவதிப்பட்டாங்க. அதை வந்து கோடிட்டு காமிச்சு இவ்வளோ பக்கத்தில் இருந்தால் ஜிஎஸ்டி ரோட்டில் போகிற வாகனங்களுக்கு நெருக்கடி ஏற்படும், போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்களாம். அப்புறம் இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி பார்த்தா அந்த ஏரியாவில் ஒரு 10 கிணறு இருக்காம். அந்த 10 கிணறுக்கு என்ன பாதுகாப்பு அப்படிலாம் கேட்டு போலீஸில் கொஸ்டின் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் விட ஒரு காரணமாக சொன்னாலும் இன்னும் சின்னவரனுடைய கண் அசைவு வந்து காவல்துறைக்கு வரல போல இருக்கு. அதனால தான் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ உதயநிதிக்கிட்டேருந்து சிக்னல் வந்துருச்சுன்னா உடனே அங்கே சைன் ஆகி வந்துடும் எஸ்பிட்டேருந்து லெட்ரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காவல்துறை தரப்புலேருந்து ஒரு 5-6 கேள்வியை கேட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க தமிழக வெற்றிக்கழக கட்சிக்கு. என்ன அப்படின்னாக்க, இந்த மாநாடு நடைபெற இடத்துக்கு வரும் முக்கிய பிரமுகர்களுக்கு என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அப்புறம் தமிழகம் முழுவதிலிருந்து வரப்போகிற அந்த வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கு எங்கே இடம் ஒதுக்கியிருக்கீங்க, எத்தனை ஏக்கரில் அந்த இடம் இருக்குது, அப்புறம் வந்து பெண்கள் குழந்தைகள்லாம் வரப்போகிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு, அப்புறம் மாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு வசதி என்ன பண்ணி கொடுக்க போகிறீங்க, இது மாதிரியெல்லாம் கேட்டு தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி, இதுக்கெல்லாம் என்னென்ன ஐடியா வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு நிறைய கேள்விகளை வந்து விஜய் கட்சிக்கு காவல்துறை தரப்பில் எழுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் நடத்தினாலே அங்கே காலம்பத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு போடுவார் விஜய். ஸோ கட்சி நிர்வாகிகளுக்கு எப்படி சாப்பாடு போடணும், எப்படி பார்த்துக்கணும், அவங்க வந்தால் என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கூடவா பண்ணாமல் இருப்பாங்க, இல்லை தெரியாமல் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாக்கு போக்கா காவல்துறை சைட்லேருந்து விஜய் கட்சிக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கான அனுமதி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு ஜோசியரை பார்த்தாரு. அந்த ஜோசியர் வந்து ஜனவரியில் வச்சுங்க மாநாட்டை அப்படின்னு சொன்னதா சொல்லி சமூக வலைதளங்கள்லாம் ஒரு செய்தி பரவுச்சு. அதற்கு வந்து விஜய் கட்சி தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, கட்சியினுடைய மாநாடு கண்டிப்பாக குறிச்ச தேதியில குறிச்ச இடத்துல இருக்கும், ஜனவரியில கண்டிப்பா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்துட்டு எந்த ஜோசியரையும் சந்திக்கலை, அது மாதிரி ஒரு நிகழ்வே நடக்கலை, இது ஒரு தவறான தகவல், முற்றிலும் ஒரு பொய்யான பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் அவங்க வந்து செப்டம்பர் மாதம் இந்த மாநாட்டை நடத்தணும் அப்படிங்கிறது தேதி குறித்து எல்லா ஏற்பாடும் விஜய் பண்ணிட்டாரு. ஸோ பக்காவாக நடந்துட்டு இருக்கு ஸ்கெட்சு. காவல்துறை அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும், இல்லை வந்து இத்தனை பேருக்கு தான் அனுமதி, நிறைய பேருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு ஏதாவது காரணம் சொன்னாலும் அங்கே மாநாடு நடத்துறது உறுதி, எது வந்தாலும் நாங்கள் பார்ப்போம் அந்த லெவலில் வந்து விஜய் கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. ஸோ இது இப்படி பண்ணலைன்னா பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கோட ஒரு ட்ரைலராக ட்ரீசராக கோட் பட ரிலீஸில் வந்து அவங்க கட்சி நிர்வாகிகள் பெரிய ஒரு அலப்பறையை பண்ண போகிறாங்க. தேட்டருக்கு தேட்டர் திருவிழா மாதிரி இருக்க போகுது. அதுக்கு எல்லா மாவட்ட செயலாளருக்கும் உத்தரவு போயிடுச்சு. அன்னைக்கு முதல் காட்சி முதல் நாள் ஃபுல்லாகவே விஜய் கட்சி நிர்வாகிகள் கையில் தான் இருக்கும் தேட்டரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கொடி, தோரணம், பட்டாசு, பாலபிஷேகம் தெறிக்க விட போகிறாங்க. அதனால் இந்த மாநாட்டினுடைய ஆரம்ப பணி செப்டம்பர் 5 தொடங்க போகுது. ஸோ 5ஆம் தேதியிலேருந்து ஒரே பயங்கரமாக திருவிழா மாதிரி நடத்த போகிறாங்க. அநேகமாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த இடத்துல பூஜை போடுறதுக்கான ஒரு ஏற்பாடு நடக்குது. மாநாட்டு பந்தலுக்கு பூஜை, அது போனால் ஒரு 10 நாள் ஆகிடும் மாநாட்டு பந்தல் அமைக்கிறதுக்கு. மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணால் ஒரு 20ஆம் தேதிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் இன்ஸ்பெக்ட் பண்ணதுக்கப்புறம் மாநாட்டோட பணிகள் ஃபுல்லாக நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க விஜய் கட்சி சைட்லேருந்து. ஸோ எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.